திருக்கோயில் அன்னையின் பேரதான் நமது பேரத்தால என்ன நம்ம குலதெய்வம். 1000 கோயிலுக்கு போனாலும் முதல்ல தன்னோட குலதெய்வம் அதை வழிபாடு பண்ணிட்டு தான் வேற திருப்பதி வரைக்கும் போனாலும் பகவான் ஏற்றுக்கிறோம். இந்த குலதெய்வம்னா என்ன தெரியுமா? நம்ம தெய்வங்கள்லாம் நெருப்புலேயே மாந்த தெய்வம், உத்தமி தெய்வம், சுமங்கலி தெய்வம். இதை வேண்டுனா எல்லா காரியம் பலிக்கும். எங்கேயோ இல்லை, அதோட ரத்தம் தான் நம்ம உடம்பெல்லாம் ஓடிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த தெய்வத்தை தான் வேண்ட முடியும். இந்த தெய்வத்திற்கும் விளக்கு பூஜைக்கு மிக முக்கியமான பாக்கியம் இருக்கிறது. இந்த ஆம்பளைங்கெல்லாம் செய்ய முடியாது. விளக்கு பூஜைலாம் எல்லா கோஷ்டி ஏன் பெண்கள் செய்யறாங்க. மாங்கல்ய பிச்சை வேண்டும் அம்மா, மடிப்பிச்சை வேண்டுமோ. ஒவ்வொரு தாய்க்கும் ஒரு பெரிய மரியாதை இந்த சுமங்கலித்துவம். ஆனால் சுமங்கலித்துவங்கிறது ஒருத்தரோட வாழ்க்கை கிடையாது. பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு வாழ்றதுதான் தாய்க்கு ஒரு. அதனால மாத்திருகா பாவம், தெய்வத்தை அம்மாவாக பாவித்தல். ஒரு மனிதனுக்கு கையாலாம் ஒழிக்கும், என்ன கத்தினாலும் குணமாகாது. அம்மானு ஒரு வார்த்தை கத்தினாலும் அது கொஞ்சம் கொஞ்சம் நோய் போகும். அம்மாவின் பார்வையை பார்த்தால் நயன் பிச்சை. குழந்தையை, சின்ன குழந்தை, புட்டு பிறந்த குழந்தை அம்மா போகும்போது வரும்போது கண்ணு பார்வை வரும். மறந்து மருந்து தீட்சை. வேற எவன் தத்தாலும் அந்த குழந்தை ஈ கத்தும். பெத்த தாய் கொட்டோம்னா அந்த குழந்தை நின்றுக்கிறதே என்ன அர்த்தம்? தெய்வமே இப்படி ஒரு பாசத்தை உண்டாக்கி வைக்கிறது. எதனால் மஞ்சள் ரத்தம் சட்டியில மஞ்சளை பிசைஞ்சு எல்லாருக்கும் துளி துளி மஞ்சள் கொடுத்துருக்கோம். ஒரு வெத்தலை, ஒரு வாழைப்பழம் பத்தி கொடுத்து வைக்கிறதுக்கு ஒரு வாழைப்பழம், அதுல கொஞ்சம் தண்ணி, ஒரு புஷ்பம், உதிரி புஷ்பம், ஒரு குங்குமம், சூடம், இதையெல்லாம் வரிசையா ஒருத்தர கொடுத்துருவாங்க. விளக்கு புட்டு வாங்கியிருக்காங்களா? அந்த விளக்கு புட்டு ஒரு பெரிய சுமங்கலி வாங்கி மகா பிரசாதம். அதுவும் மாங்கல்ய சரணம் இருக்கிறது. பெரிய சுமங்கலி இருக்காங்களே, அவர் கையில வாங்கி கண்ணில் ஊற்றிட்டு ஒவ்வொருத்தருக்கா கொடுக்கும். வாங்கி கண்ணில் ஊற்றி வாங்கி வச்சுக்கோ. இந்த மாங்கல்ய சரணம் வந்து வெத்த சுமங்கலி. இந்த அந்த அம்மா இருக்காங்க, அவங்க எடுத்து கொடுக்க சொல்லுங்க. இப்பொழுது தீப பூஜை இனிதே ஆரம்பம்.
தெய்வத்தை பொறுத்துறாங்க. சொல்லும் போது ஓம் ஒளி வளர் விளக்கே போற்றி அப்படி விளக்கேற்றணும். விளக்கு பூஜை ஒண்ணும் புதுதில்லை. எல்லா ஊரும் டவுன்ல நீங்க நிறைய நடத்திருக்கீங்க. கையில ஸ்மார்ட் போன் எடுத்து வாங்கி வச்சுக்கோங்க, நீங்களே பாடுங்க. இந்த தெய்வ பூஜை பாட்டுகள் எல்லாம் பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. எல்லாமே போன்ல பார்த்து விளக்கு பூஜை எல்லாருமே பாடலாம். அதுக்கான இனிய நேரம் வந்து விட்டது. எனவே அனைத்து தாய்க்குலங்கள் தேவ பூஜை செய்பவர்கள் இந்த செய்தி உங்களுக்கு கேட்கும். உடனடியாக தேவ பூஜை திருவிளக்கு வழிபாடுக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
ஒரு பெரிய அம்மா கொடுப்பாங்க, ஒரு பெரிய சுமங்கலி எல்லாம் வாங்கலாம், வயசு வாங்க முடியாது. எங்க பெட்டிங்கிறாங்களே அந்த அம்மா, அவங்களுக்கெல்லாம் அவங்க விளம்பர வம்சத்துல தாத்தாவுக்கு முசிலப்பாவும் அம்மாவும் பெட்டின்னு தான் கூப்பிடுறது நடைமுறையில் இருக்கு. இந்த வழக்கத்தை விட்டுறாங்க. இந்த ஏரியாவில் 48 பட்டிகள் கம்பீரமாக எந்த குறைச்சலும் இல்லை. எல்லா ஊரும் நிலம் மூலம் காடு கரத்த காடு சொத்து எல்லாம் வச்சிருக்கான். அன்னைக்கு 7% 4% சத்திரியர்கள் தசரத வம்சத்துக்கு தண்ணி நீங்க சொல்லாதீங்க. அயோத்தியில ராமன் செஞ்சிருக்காங்க, அங்கிருந்து வந்தவனா அதே ராமன் உங்களுடைய வழித்தோன்ற ராமனை வழித்தோன்றர்களாகவே நாம் நினைத்துக் கொள்கிறோம். ராமனை அந்த கம்பீரமாக புறா காலத்தை காப்பாற்றணும்னு இருக்கிறான். அவன் இந்த மாமிசம் தான் வேணுங்கிறான். எந்த மாமிசம் தன்னோட தலையை அடுத்தடுத்து வைக்கிறான். இடைக்கிட இழுத்துக்கிட்டே போகுது. சிலருக்கு புறாதான் இருக்குது. கடைசியில் இருக்கிறான். யமதர்ம காட்டிலிருந்து இந்த வம்சத்தை சேர்ந்தவன்பா உங்களுக்கு என்னைக்கு உன்னுடைய இருக்காங்க. புதுசா வைக்கல. ரெண்டு பேரை நம்ம காப்பாற்றிக்கிறோம். இதே விஜய் ராமன் எப்படிப்பட்டவர்? கரணையும் கோமதியையும் வர்ணித்து பாக்கியம் லட்சுமி கல்யாணம் வைபோகமே.
பிறகு மாங்கல்ய முக்கியமான மகாபிரசாதம் மாங்கல்ய பிரசாதம் வாங்கிருக்கீங்களே, அது ஒரு பெரிய திருமணம் கொடுக்கணும். இந்த இந்த பெட்டி பெட்டி எவ்வளவு வித்தமா அந்த அந்த அக்கௌண்ட் வாழ்ந்தாலே அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாரும் கொடுக்கணும். இந்த மாங்கல்ய பிரசாதம் எங்க மாங்கல்ய பிரசாதம் அதை பிரசாதம் எங்க? அப்பா வீடா கட்டி
அவரு பேரு ஐயா நாயனா எங்க இருக்காரு அவரு? அவர் பேர் எங்க?
பொண்ணு
கெட்டி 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 கெட்டி
பொண்ணு ஆடி நல்பூசணங்கள் பூரித்து ஈஸ்வரனிடத்தில் ஆசைகள் ரொம்ப வைத்து, ஈஸ்வரனிடத்தில் ஆசைகள் ரொம்ப வைத்து கண்ணூஞ்சல் ஆடி இருந்தார். காஞ்சன மாலை மனமகிழ்ந்தால் கண்ணூஞ்சல் ஆடுகிறார். உத்தமி பெற்ற குமாரி நித்ய சர்வாலங்காரி ஒய்யாரி பக்தர்கள் பாப சம்ஹாரி பத்மமுக ஒய்யாரி கண்ணூஞ்சல் ஆடுகிறார். காஞ்சனமாரி மனமகிழ்ந்தால் கண்ணூஞ்சல் ஆடுகிறார். ஆடி புறத்தில் உதித்த, ஆடி புறத்தில் உதித்த ஆண்டாள் நம்மோரை அணியலங்களுடனே ஆடி ஆடி போதே தாட்டி சுபதாட்டி. அடுத்து தீப பூஜையை ஆரம்பம். எங்களோட பக்த பிரகலாதன் பால பிரகலாதன் இது அலங்கரித்துக் கொண்டதை அவர்கள் இந்த தீப பூஜையை மகாலட்சுமி பூஜையாக இதிலே நடத்தி கொண்டிருக்கிறார். முன்னாடி வந்து அங்க பழக உட்காருங்க, புதுசா அலங்கரிக்கப்படாத வந்து தீப பூஜையை இதிலே மங்களகரமாக நடத்தி வைக்கிறோம். தலம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாமனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லான்பர்க்கு இனம் தரும் மற்ற நாமையெல்லாம் தரும் கணம் தரும் பூங்குழலால் அபிராமியின் கடைக்கண்களே. வளைய அதே வளைய கொடுத்தோம். வளைய வாங்கி அந்த வளையல கட்டி குத்து விளக்க கட்டணும். ஆதாரங்கள் அபிராமவல்லியை அண்டம் எல்லாம் பூத்தாளை மாதுளம் புஜத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசமும் அங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை அங்கையில் பாசமும் அங்குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு குறைவும் இல்லையே, முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ஓம் ஸ்ரீ ஜெகன்மாதாயி ஜெய்.
சுமனச வந்திதா சுந்தரி மாதவி சந்திர சகோதரி ஹேமமயே முனிகண மண்டிதா மோட்ச பிரதாயினி மஞ்சுளவாசினி வேதனுதே பங்கஜகாசுர தேவ பூஜித குணவர்த்தினி சாந்தியுதே ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி ஆதிலட்சுமி சதா பாலய மாம். ஜெய ஜெய ஹே மதுசூதன காமினி ஆதிலட்சுமி சதா பாலய மாம். ஓம் ஸ்ரீ ஜெகன்மாதா கி ஜெய்.
சூப்பர் சூப்பர், இது நல்லா இருக்கு.
தேவி மகாலட்சுமி சுந்தரி. ஓம் மகாதேவி வித்மஹே விஷ்ணு பத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ ஐஸ்வர்ய மகாலட்சுமியை ஐஸ்வர்யதாரண்யை சர்வமங்கள ஸ்வரூபிண்யை சர்வ யந்திர ஸ்வரூபிண்யை ஜோதி ஸ்வரூபிண்யை சுய பிரகாசின்யை நமோ நமः. ஓம் ஸ்ரீ குலதேவத்தை கிரகதேவத்தை ஆவாகனாதி மங்கள சமஸ்த சுபாஷினி தேவியை நமோ நமः. மகா பிரார்த்தனார்ப்பண மங்கள தீபஜோதி பூஜாம் கரிஷ்யே. ஓம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தீபமங்கள ஜோதி பூஜை ஆரம்பிச்சிடலாம். எல்லாரும் சொல்லுங்க. ஓம் சர்வே பவந்து சுகினः சர்வே சிந்து நிராமயः சர்வே பத்ராணி பஷ்யந்து மாம் ரக்ஷந்து துக்கபாக் பவேத். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இன்றின் இளம் பிறை தோளும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. தலையில முட்டிக்கோங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தஸ்மை ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குருவே சர்வலோகானாம் விசஜே பவரோகிணாம் நிலையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ விஸ்வசேனாய வை நமோ நமः. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஓம் ஸ்ரீ சைலதயா பாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரணவம் வந்தே ரம்யதா மாதரமுனிம் லக்ஷ்மீநாத சமாராம்பாம் நாதாய முனமத்யமாம் அஸ்மத ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். இப்போ முதல்ல நம்ம மகாகணபதி பூஜை பண்ணிடலாம். கொஞ்சம் ஜலம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து கையில விட்டு கையை தேய்ச்சிக்கோங்க. ஸ்பூன் அந்த பஞ்சபாத்திரம் வச்சிருந்தீங்கன்னா அதை எடுத்து கையில ஊற்றி தேய்ச்சிக்கோங்க. இல்லைன்னா சும்மா கையில லேசா ஊற்றி தேய்ச்சிக்கோங்க. அந்த மாயில இருக்கு அதை கூட எடுத்துக்கோங்க. அப உபசிருஷ்ய கையில தேய்ச்சிட்டு 3 தடவை கையில ஊற்றி குளிச்சிருங்க. ஓம் அச்சுதாய நமஹ. வலது கையில ஊற்றி குளிச்சிருங்க. ஓம் அச்சுதாய நமஹ. ஓம் அனந்தாய நமஹ. ஓம் கோவிந்தாய நமஹ. அப உபசிருஷ்ய மறுபடியும் கையை தேய்ச்சிக்கோங்க தண்ணி விட்டு. இப்போ நெத்தியில குங்குமம் இல்லைன்னா குங்குமம் பார்த்து வச்சுக்கோங்க. உங்க இதை பொறுத்து கண்டிப்பா பின்னாடி பூ வச்சிருக்கணும், நெத்தியில குங்குமம் வச்சிருக்கணும், இல்லாதவ பார்த்து வச்சுக்கோங்க. ஓம் கொஞ்சோண்டு பூ எடுத்துக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ மகாகணபதி பூஜை பண்ணிடலாம். ஓம் அந்த மஞ்சள் பிள்ளையார் இருக்கு இல்லையா, அதை எடுத்து முன்னாடி வச்சுக்கோங்க. முன்னாடி வச்சுக்கோங்க. வெத்தலையோட மஞ்சள் பிள்ளையார் எடுத்து முன்னாடி வச்சுக்கோங்க. விநாயகர் பூஜை பண்ணிடலாம்.
ஓம் அஸ்மின் ஹரித்ரா, கொஞ்சம் கையில பூ எடுத்துக்கோங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அஸ்மின் ஹரித்ரா பிம்பே ஸ்ரீ மகாகணபதி தியாயாமி பூஜயாமி ஆவாகயாமி. ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூ பலசார. ஓம் ஸ்ரீ ஆவாகனம் மாலையில கூட வச்சிருக்கீங்களா? அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து முன்னாடி சுவாமி முன்னாடி விடணும். ஓம் அஸ்மின் ஹரித்ரா பிம்பே ஆவாகனாதி மகாகணபதயே நமः. பாத்யோக பாத்யம் சமர்ப்பயாமி, அர்க்யோக அர்க்யம் சமர்ப்பயாமி, ஆச்சமன்யம் சமர்ப்பயாமி. ஓம் அச்சுதாய நமः, ஓம் அனந்தாய நமः, ஓம் கோவிந்தாய நமः. ஓம் ஸ்ரீ ஆவாகனாதி ஹரித்ரா பிம்ப மகாகணபதயே நமः. ஸ்நானம் சமர்ப்பயாமி, ஸ்நானானந்தர ஆச்சமன்யம் சமர்ப்பயாமி. ஓம் அச்சுதாய ஓம் அனந்தாய ஓம் கோவிந்தாய நமः. ஓம் ஸ்ரீ ஆவாகனாதி மங்கள மகாகணபதயே நமः. உபவீதம் தர்சயாமி, உபயாத்திர அக்ஷதாம் சமர்ப்பயாமி. தண்ணி விட்டது போதும். கொஞ்சம் அக்ஷரம் இருக்குல்லையே, அக்ஷரம் எடுத்து மஞ்சள் பிள்ளையார் மேல போட்டுருணும். அக்ஷதாம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ ஆவாகனாதி ஹரித்ரா பிம்ப மகாகணபதயே நமः. கந்தம் சமர்ப்பயாமி. கந்தசோபரி ஹரித்ரா குங்குமச்சூர்ணம் சமர்ப்பயாமி. கொஞ்சோண்டு குங்குமத்தை எடுத்து விநாயகர் மேல வச்சிருந்தீங்கன்னா இருக்கட்டும், வைக்கலைன்னா விநாயகருக்கு ஒரு பொட்டு வச்சிருக்கோம். கந்தத்வாரா நித்யபுஷ்டாம் கரீஷணீம் ஈஸ்வரீகம் சர்வவித்யானாம் தாம் ஏவ ஓம் ஸ்ரீ ஆவாகனாதி ஹரித்ரா பிம்ப மகாகணபதி நமः. கந்தம் சமர்ப்பயாமி. கந்தசோபரி ஹரித்ரா குங்குமச்சூர்ணம் சமர்ப்பயாமி. புஷ்பம் சமர்ப்பயாமி. கொஞ்சோண்டு பூ எடுத்து விநாயகர் முன்னாடி வச்சிருக்கோம். ஓம் ஸ்ரீ ஆவாகனாதி மங்கள மகாகணபதே நமः. புஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ மங்கள மகாகணபதே நமः. மகா பிரார்த்தனார்ப்பண அஷ்டோத்திர சதநாம பூஜா. இப்போ நம்ம சொல்ற ஒவ்வொரு நாமாவளிக்கும் கொஞ்சம் பூவை வந்து கையில மான் முத்துற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு பூவை எடுத்து விநாயகர் மேல போட்டு அர்ச்சனை பண்ணிருங்க. ஓம் ஸ்ரீ ஆவாகனாதி மகாகணபதயே நமः. அக்ஷதாம். ஓம்.